மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி.
ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக்கொண்டேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, ஆண்டவர் என் அன்பு மகளே, மகனே, என்னிடத்திலே வா, உன் பாவங்களை மன்னித்து உன்னை மீட்டுக் கொள்வேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் தேவன் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க. நடத்துகிற உடைய தேவதாசர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்கப்பா. ஆராதனைக்கு வருகிற உம்முடைய மக்களை கர்த்தர் பத்திரமாய் கொண்டு வாங்க. தடைகளை மாற்றி போடுங்கப்பா. தொடர்ந்து உங்கள் பிரசன்னங்களை ஆட்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. ஆராதனையை மிஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ்.